தவெக தலைவர் விஜய் நேரடியான அரசியல் களத்துக்குள், நேரடியாக அப்படின்னா வந்து சொல்லியாச்சு, திமுக தான் எதிரி, திமுக தான் அடுத்து வந்து 2026இல் திமுகவை மாற்றியே ஆக வேண்டும்னு ஒரு மகளிர் தினத்தில் இதை சொல்லியிருந்தார். அப்புறமா நிறைய பேர் கூட அது விமர்சனம்லாம் சொல்லியிருந்தாங்க, மகளிர் தினத்தில் வந்து இதை பேசுறதுக்கான அவசியம் என்ன அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் போல்டாக நாங்கள் வந்து ஏன்னா இவ்வளோ நாள் கட்சி பேரை சொல்ல வெறும் பாசிசம் பாயாசம் இதை மட்டும்தான் சொல்லிகிட்டு இருக்காருன்னு அன்னிலிருந்தே எதிர்ப்பலைகள் எதிர்வினைகள் இதெல்லாம் கண்டிப்பாக விஜய்க்கு நடக்கும், கட்சிக்கு நடக்கும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க வந்து பல எதிர்வலைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது கட்சிக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த அந்த மனுஷன் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி அப்படி கொண்டு வராப்புல, நீங்கள் பார்த்தீங்கன்னா பிடிச்சி தர தர தரன்னு கீழே இருக்கிற மாதிரி இழுக்கிற மாதிரி ஏன் ஏன் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி, அது என்னன்னு நம்ம பார்ப்போம். இதெல்லாம் மீறி இந்த 14ஆம் தேதி ஒய் பிரிவு பாதுகாப்பு சம்பந்தமாக ஒரு ரிவ்யூ கூட்டம் நடக்கப் போகிறது. இல்லை ஒய் பிரிவு பாதுகாப்பை விஜய் ஏற்றுக்கிறாரா அப்படின்னு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மத்திய அரசு, மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து விஜய்க்கு வந்து மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கு இருக்குது, போதிய பாதுகாப்பு அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அதுக்கு நாம் கூட பேசியிருந்தோம். விஜய் தொடர்ந்து போகிற இடமெல்லாம் வந்து அவரை பின்னாடியே பைக்லேயும் இதுலேயும் துரத்திக்கிட்டே வராங்க. வந்து கேமரா எடுத்துன்னு வரது, போகிறது வர்றது, ஒரு பைக் எடுத்து மாதிரி வயலில் விட்டது. இந்த பரந்தூருக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கு உங்களுக்கு மட்டும் இல்லை, விஜய்க்கும் தான் வந்து அன்றைக்கி அவ்வளோ பெரிய ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குது. இப்போ கூட அவர் வீட்டு முன்னாடி ஒரு நபர் வந்து அப்படியே ஏதோ டயலாக்லாம் பேசிட்டு இது பண்ணி திடீர்னு செருப்பு தூக்கி கேட்டுக்குள்ளே அடிச்சிட்டாரு. இதெல்லாம் மத்திய உள்துறை அமைச்சகம் கவனிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்க சொல்கிறது என்னென்னா, கட்சி பாகுபாடு கிடையாது, மற்ற விஷயங்கள் கிடையாது, நாங்கள் வந்து உள்ளே இறக்கி எந்த உளவாளியும் நாங்கள் வந்து வேலை பார்க்கல, யாராக இருந்தாலும் பொதுமக்கள் மத்தியில் ஒரு பெரும் செல்வாக்குள்ள நபர்களுக்கு பாதுகாப்பு தருவது எங்களுடைய வேலை அப்படின்ற ஒரு விஷயம். அதான் இடையில கூட சொல்லியிருந்தாங்க, இந்த ஒய்பிரிவு பாதுகாப்பை விஜய் ஏற்றுக்கிட்டாரா ஏற்றுக்கலையா, வேணான்னு சொல்லிட்டாரா, ஒன்றுமே இல்லை, இடையில வந்தப்பெல்லாம் யாருமே இல்லையேப்பா அப்படின்னு. இந்த 14ஆம் தேதி அது ரிவ்யூ கூட்டம் நடக்குதா இல்லை ஓகே பண்ணிட்டார், ஏறக்குறைய வந்து ஓகே தான். சுழற்சி முறையில் கமாண்டோ வீரர்கள், சிஆர்பி வீரர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 பேர் கன்னோட அவர் போகிற இடம், வருகிற இடம், அவருடைய அலுவலகம், அவருடைய வீடு, இதற்கு தொடர்ச்சியாக பாதுகாப்பு, ஒய்பிரிவு பாதுகாப்பை அது ஓகே ஆகிடுவது. இந்த அளவுக்கு விஜய் இந்த ஒரு வருடத்தில் தவெக தலைவராக வந்து நின்னதற்கு காரணம், திரும்பவும் சொல்லும் பொழுது விஜய் என்பவர் ஒரு உச்ச நட்சத்திரம். திரும்பவும் சொல்கிறதுக்கான காரணம் அது உச்ச நட்சத்திரம். இப்போ வந்து இஃப்தார் நோன்புக்காக வந்திருந்தார். வந்து நோன்பு இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப அந்த திறந்த வெளி வாகனத்தில் போகும்போது அவ்வளோ கூட்டம் வந்து ஒரு பிரச்சார வாகனத்தில் ஏதோ பிரச்சாரம் பண்ணிட்டு போகிற மாதிரி போனார். ஏறக்குறைய இது கொஞ்சம் டீசர் தாங்க, இன்னும் மெயின் பிக்சர் இருக்குது 2026இல் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம்.
இப்போ அந்த பழைய வீடியோக்கள், விஜய் சம்மந்தப்பட்ட பழைய வீடியோக்கள்லாம் எடுத்து அதை கட் பண்ணி அதை வந்து எதிர்பணியாக இன்றைக்கி சோஷியல் மீடியா இருக்கு இல்லைங்களா, அந்தந்த கட்சிக்கான ஐடி விங்குன்னு ஒன்று இருக்கும், அவங்க பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு IT wing இருக்குது. நான் பார்த்த ஒரு வீடியோ, நடிகர் ஜீவா வந்து எப்போ பேசுனது வந்து எப்போ பேசுனது எடுத்து இப்போ போட்டிருக்காங்க. என்னென்னா, நானும் விஜய் சாரை வந்து சிஎஸ்கே ஐபிஎல் சிஎஸ்கே மேட்ச் பார்க்கறதுக்காக ஸ்டேடியத்தில் உட்காந்துருந்தோம். விஜயோடைய பையன், சின்ன பையன், குட்டி பையனா ஜேசன் சஞ்சயா உட்காந்துட்டு இருந்தார். அப்போ வந்து ஒரு பால் வந்து அடித்து அது பவுண்ட்ரி லைனுக்கு வந்தப்போ, தம்பி இது வந்து 4ஆ 6ஆ அப்படின்னாரு. எனக்கே இதுவாகி வச்சு, அண்ணா நீங்கள் வந்து சிஎஸ்கேவோட பிராண்ட் அம்பாசிடர், இப்படி கேள்வி கேட்குறீங்களே நீங்கள் அப்படின்னு நான் பெரிய ஆச்சரியமாக, இதுதான் விஜயோடைய அந்த கிரிக்கெட் நாலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் சொன்னார் வந்து, ஜேசனுக்கு ரொம்ப பிடிக்கும் கிரிக்கெட்னா, அவ்வளோ ஆர்வம் அவனுக்கு, அவனுக்காக தான் நான் வந்திருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவை கட் பண்ணி இப்போது ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கூட ஒரு எதிர்வழி தான். என்னன்னா விஜய்க்கு ஒன்றுமே தெரியாது. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, அப்புறம் நம்ம இவர் சம்பத்ராம் பாசிட்டிவான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு நெகட்டிவான ஒரு வீடியோ வருதுன்னா பாசிட்டிவான வீடியோ. சம்பத்ராம்னு ஒரு நடிகர் நிறைய படங்கள்லாம் நடிச்சிருக்காரு வந்து. அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, நான் விஜய் கூட வந்து ஒரு 7-8 படங்கள் நடிச்சிருக்கிறேன். ஒரு கட்டத்தில் ஒரு சமயத்தில் அவர் கூட நடித்த ஒரு நடிகர், ரொம்ப முக்கியமான நடிகர், அவர் என்ன போல ஒரு நடிகர் வந்து வேற ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. நடிச்சிட்டு இருக்கும்போது கப்பல்லேருந்து கடலுக்குள்ளே குதிக்கிற மாதிரி ஒரு சீனு. குதிக்கும் போது வந்து பாறை இருக்கிறது தெரியாமல் அந்த இடத்துல குதித்து அவருடைய கால் உடஞ்சி போச்சு. உடஞ்சி போய் ஹாஸ்பிட்டலில் அந்த படக்குழு எடுத்து போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அன்னைக்கான பில்லை மட்டும் கட்டிட்டு ஓடி போயிட்டாங்க. ஓடி போயிட்டோன்னா அவருக்கு வேறு யாருமே, நிர்கதியான ஆள் வந்து வேறு யாருமே இல்லை. ஒரு வழியாக விஜய் மேனேஜரை பிடிச்சி அவருக்கு தகவல் சொல்லி, ஏன்னா விஜயும் அவரும் ஒரு 7-8 படங்கள் நடிச்சிருக்காங்க, பேர் சொல்ல விரும்பலை அப்படின்ட்டார் வந்து. அப்புறம் தகவல் தெரிஞ்சவொடனே அவர் வந்து வரவழைச்சார், விஜய் வந்து வரவழைச்சார். அவர் வந்து வேன்லேயே வந்து அவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு கையில் கொடுத்தாப்புல, இது எங்கேயும் வந்து சொல்லிடாதீங்க, விளம்பரப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி அமிச்சாப்புல. ஏன்னா நான் பார்த்த விஜய் அங்கே தான். இல்லை பலர் பல விதமாக பேசிகிட்டு இருக்காங்கன்னு இந்த சம்பத்ராம் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. இதெல்லாம் தாண்டி இதோ இப்போ 2 நாளைக்கு முன்னாடி விழுப்புரத்தில் தவெக கூட்டம் ஒன்று நடந்தது. அந்த கூட்டத்தில் புஸ்ஸி ஆனந்த் வந்தார். புஸ்ஸி ஆனந்த் பார்த்தோன்னே அப்படி குஷி ஆனந்த் மாதிரி அவ்வளோ தவெக தொண்டர்கள் பயங்கரமாக ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறதுன்னு இது பண்ணும்போது அவர் பேசின விஷயந்தான் ஒன்று பயங்கர ட்ரோல் ஆச்சு. என்னென்னா, இந்த இஃப்தார் நோன்புக்கு வந்திருந்தார்ல விஜய், அதில் ஒரு கஞ்சி குடிச்சார்ல அந்த டம்ளர் எங்கடான்னு பார்த்தா யாரோ தூக்கின்னு போயிட்டாங்க. எப்பா 10,000 ரூபாய் கொடுக்குறோம்பா, அந்த டம்ளரை கொடுங்கன்னா கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு. அதாவது அந்த டம்ளருக்கு 10,000 ரூபாய் இது, அந்த டம்ளரை கொடுப்பா அவ்வளோ பெரிய இடத்துல வந்து விஜய் இருக்காருன்னு பேசுனது கொஞ்சம் பயங்கர ஓவராக இருந்தது. இதெல்லாம் ரைட்டுங்கிறது. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து எம்ஜிஆரை வந்து தொட்டு பார்க்க மாட்டோமா அப்படின்லாம் உண்டு அது. ஏன்னா எம்ஜிஆருடைய கலர், நிறம் இதெல்லாம் சொல்லுவாங்க வந்து. அந்த காலத்தில் வந்து சிவப்பாக இருக்கிறவங்க மட்டும்தான் சினிமாவில் நடிக்க முடியுன்ற இருந்த காலத்தில் தூரத்தில் இருந்த பார்த்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. நாங்களே சின்ன பிள்ளையா இருக்கும்போது படிக்கிற காலத்தில் எம்ஜிஆரை பார்த்துட்டு பசங்கள்லாம் பேசுனாங்க, என்னடா அது மாம்பழம் மாதிரி தக தக தகன்னு இருக்கார் அப்படின்லாம் பேசியிருக்காங்க.
ஆனால் இன்னைக்கு வந்து அந்த அந்த இதெல்லாம் மாறி போச்சு. இன்றைக்கி சோஷியல் மீடியா வந்து உலகத்தை ஆண்டுகிட்டு இருக்கு. விஜயெல்லாம் ரொம்ப நெருக்கமாக எல்லாருக்கூடயும் வந்து இருக்கிறாரு. இந்த நேரத்தில் போய் அந்த டம்ளர் தெரியுமா, அந்த டம்ளரை தூக்கி போயிட்டாங்க, அதுக்கு 10,000 ரூபா கொடுத்தா கூட கொடுக்க மாட்டானுங்க அப்படின்னு ஒரு பக்கம் பேசிட்டாரு. பேசி முடிச்சுட்டு அந்த விழுப்புரத்துலேருந்து அவர் புறப்பட்டு வந்திருக்காரு. வர வழியில் பார்த்தீங்கன்னா கில்லி தாசன் ஒருத்தர், அவர் யாருன்னா திமுகவிலிருந்து இப்போ டிவிகேவுக்கு மாறி இருக்கார். அந்த கில்லி தாசன் என்ன பண்ணியிருக்காரு, வர வழியில் அந்த ஊர் மக்கள், அவருடைய நண்பர்கள், அவருக்கான ஒரு பலம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் ஒன்று சேர்த்து புஷி ஆனந்தை வர வைக்கலாம் அப்படின்றதுக்காக பயங்கரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது தெரிஞ்சு அவர் வந்து மாற்று பாதையில், வேற ஒரு பாதையில், குறுக்கு பாதையில் போய் அவர் மீட் பண்ணாமலே கிளம்பி போயிட்டாருன்னு அவருக்கு தகவல் தெரிஞ்சு பயங்கர கடுப்பாயிட்டு இருக்கிறார். கடுப்பாகி அவர் வீடியோவை போட்டிருக்காராம் வந்து. இதுதான் வந்து ஏன்னா இன்றைக்கு தாவேக்கானுடைய மிகப்பெரிய பலம் உங்கள் தொண்டரை தாண்டி, ஏன்னா ரசிகர்கள் தொண்டர் மனநிலைக்கு வந்துட்டாங்களா இல்லைன்னு தெரியல, உங்கள் தொண்டரை தாண்டி மாற்று கட்சியிலிருந்து வருபவர்களை நீங்கள் தயவு செய்து கூப்பிட்டுக்கணும். மாற்று கட்சியிலிருந்து வருபவர்கள் தான் உங்கள் கட்சிக்கான பலம். அப்படி திமுகவிலிருந்து வந்த அந்த நபர் அவர் மீட் பண்ணியிருந்தா என்ன ஆகுது? அவர் என்ன விஜயா மீட் பண்ண போறாரு, புஷியானந்தானே மீட் பண்ண போறாரு. வண்டி எங்கே குறுக்க விட்டது பண்ணாங்க, அவர் வீடியோ போட்டார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏங்க நீங்கள் இப்போ தான் வந்து விஜய் கூட வந்து இப்போ தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிற, என் பேர் வந்து கில்லி தாசன், நான் கில்லி பட காலத்திலே வந்து விஜய் மக்கள் இயக்கத்தில் இருந்தவன், அதன் பிறகு திமுகவுக்கு போனேன், திமுக போய் இப்போ தாய் கழகத்துக்கே நான் வந்துட்டேன் அப்படின்னு போட்டிருக்காரு வந்து. இது இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது இன்னொரு விஷயம் விஜய்க்கு பயங்கர கடுப்பாக இருக்குது வந்து. ஏன்னா புஷி ஆனந்த ஒரு கட்டத்தில் மேலே கண்ட்ரோல் பண்ண முடியலையா என்னன்னு தெரியல வந்து. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க வந்து. நீங்கள் வந்து ஒரு பொதுச் செயலாளராக இருக்கீங்க, பொதுச் செயலாளர் எப்படி இருக்கணும்துக்கு வந்து பல கட்சிகள் உள்ள பொதுச் செயலாளர் வந்து முன்னுதாரணம். ரெண்டாவது விஜய் மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோ இப்படி அப்படி அரசியலுக்குள்ளே வளர்ந்துக்கிட்டு வராங்கன்னா பொதுச் செயலாளர், செயலாளர், பொருளாளர், இந்த மாதிரி துணைத் தலைவர், இவங்க தான் வந்து ஒரு பெரிய அரணா பக்கபலனாக இருக்கும். அவங்க அவரது ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட பிசுறு தட்டினா கூட அதை சரி செய்யக்கூடிய இடத்துல இருக்கணும். இவர் எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு பொதுச் செயலாளர் மனநிலைக்கே வந்து புஷி ஆனந்த் வரலையோன்னு ஒன்று தோணுது. நான் பொதுவாக சொல்கிறேன், அவர் என்ன சொல்கிறாரு, மாற்று கட்சியிலேருந்து வரீங்கல்ல, வந்தவுடனே உங்களுக்கெல்லாம் பதவி கொடுக்க முடியாது, 10 வருஷம் நீங்கள் டிவிகேல வேலை பார்க்கணும், வேலை பார்த்தா தான் உங்களுக்கு வந்து பதவி அப்படின்ற அந்த சொன்ன விவகாரம் பெரும் பேசு பொருளாக மாதிரி இருக்குது. என்ன காரணம்னா, அப்போ ஆதவ அர்ஜுனோ நிர்மல் குமார், அதாவது ஆதவ அர்ஜுனா விசிகாவிலேருந்து வந்தார்ல, அவருக்கு எப்படி வந்து மேலாண்மை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தீங்க, அப்புறம் நிர்மல் குமாருக்கு ஒரு பதவி கொடுத்துருக்கீங்க அதிமுகவில் இருந்து, இவங்கெல்லாம் அந்த மாற்றுக் கட்சியில் வந்தாங்கல்ல, இவங்கெல்லாம் 10 வருஷம் உழைக்கிட்டோம், அதுக்கப்புறம் கொடுத்துருக்க வேண்டியதுதானேன்ற ஒரு சலசலப்பு உண்டாயிருக்கிறது. இதுதான் வந்து தயவு செய்து அந்த ரசிகர் மனநிலையிலிருந்து தொண்டர் மனநிலைக்கு மாற வேண்டும் என்பதுதான் பொதுவான ஒரு கருத்து. என்ன காரணம்னா, திரும்பவும் சொல்கிறது தான், விஜய் ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு அங்குலமாக இந்த தவெகவை கொண்டு வந்து அப்படி நிறுத்துறாரு வந்து. இன்னைக்கு விஜய்க்கு இருக்கிற செல்வாக்கு, விஜய் பேசுகிற அந்த பேசும் பொருள், விஜய் ஒரு ட்வீட் போட்டால் அந்த அளவுக்கு வந்து அது பரவுது. jananayagan படம் எப்போ வருதுன்னு பார்த்துருக்காங்க, jananayagan படத்துடைய டீசர் எப்போ வரும்னு பார்த்துருக்காங்க, jananayagan படம் ரிலீஸ் ஆகும்போது என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திக்கும் அப்படின்றாங்க. அவருடைய நடைப்பயணம் எப்போ, மக்களை சந்திக்கிற பயணம் எப்போன்ற அளவுக்கு எதிர்பார்ப்புள்ளது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வருகிற 22 இல்லை 23ஆம் தேதி தமிழக மீனவர்களுக்கு ஆதரவாக கடலூரில் நடக்கிற ஒரு போராட்டத்திற்கு விஜய் கலந்து கொள்ளப் போகிறார்ன்ற ஒரு தகவல் வந்து ஆரம்பத்தில் புஷி ஆனந்த் அப்புறம் வந்து ஆதவ் அர்ஜுனா மட்டும் கலந்துக்கிற மாதிரி இருந்தது. நானே கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அது ஏன் கடலூருக்குன்னு தெரியல. ஏன்னா இந்த கடலோர மாவட்டங்களில் அதிகம் பாதிக்கப்படுவது யாருன்னா நாகப்பட்டினம், வேதாரண்யம், தூத்துக்குடி இந்த பகுதியில் உள்ள மீனவர்கள் தான். கடலூருக்கு ஏன் அந்த போராட்டம் தெரியல. ஆரம்பத்திலேயே மீனவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு குரல் கொடுத்தவர், நடிகராக குரல் கொடுத்தவர் விஜய் மட்டும்தான் வந்து. ஏன்னா அவரே ஒரு மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து. அந்த மாதிரி 2-3 படங்களில் கூட டைலாக் கூட தெரியல கூட இருக்குன்னு நினைக்கிறேன். நான் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் தெரியுமா அப்படின்னு ஒரு இது கொடுப்பாரு. ஏறக்குறைய அவர் வந்து ஒரு மீனவ நண்பனாக எம்ஜிஆருக்கு பிறகு அந்த மக்கள் அப்படி பார்க்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர் கட்சிக்குள்ளே இருக்கிற இந்த மாதிரி ஆட்கள் வந்து ஒரு ரசிகர் மனநிலையில் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவருடைய இமேஜை அந்த அரசியல் இதுவை தர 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 கீழே கொண்டு வந்துடும். அதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க என்பதுதான் என்னுடைய பொதுவான கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.